அறுபத்தி ஓரு ஆண்டுகளை நிறைவு செய்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் இன்று அடியெடுத்து வைக்கக்கூடிய தோழர் திருமா அவர்களுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாழ்த்துரை வழங்குகிற பொழுது அவர் பன்னெடுங்காலம் வாழ வேண்டும். முன்பு பேசிய பலர் நூறு வயது என்று சொன்னார்கள், அதை கடந்தும் வாழலாம். அது என்ன நூறு வயசு என்ன ஆணி போட்டு அடிச்சா இருக்குது? நூற்றி ஐம்பதை தாண்டியும் வாழலாம். நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து மக்களுக்கு அவர் ஆற்ற வேண்டிய இந்த பொதுப்பணியை, சமூக பணியை சிறப்பாக ஆற்றுவதற்கு நாம் அனைவரும் அவருக்கு முழு ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று நான் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். கடந்த நாடாளுமன்ற தேர்தல் குறித்து எனக்கு முன்னர் பேசிய பலரும் இங்கே குறிப்பிட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற இந்த தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல். ஒவ்வொரு தேர்தலும் முக்கியமானதான், அதில் இந்த தேர்தல் ரொம்ப முக்கியமான தேர்தலாக கருதப்பட்டது. அரசியலமைப்பு சட்டம், டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய அரசியலமைப்பு சட்டம் காக்கப்பட வேண்டும் என்கிற முழக்கம் முன்வைக்கப்பட்டது. சமூக நீதி காக்கப்பட வேண்டும் என்கிற முழக்கம் முன்வைக்கப்பட்டது. மதச்சார்பின்மை என்கிற கொள்கை காக்கப்பட வேண்டும் என்கிற முழக்கம் முன்வைக்கப்பட்டது. அதற்கு முன்னோடியாக நம்முடைய தமிழகம் விளங்கியது. புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலும் நாம் முழுமையாக வெற்றி பெற வேண்டும் என்கிற முறையில் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் நம்முடைய தோழமை கட்சிகள் அனைத்தையும் ஒருங்கிணைப்பதிலும் உரிய மதிப்பளிப்பதிலும் நல்ல முயற்சிகளை மேற்கொண்டார். அத்தகைய பணிகளோடு சேர்ந்து நாங்கள் அனைவரும் இணைந்து பணியாற்றுகிற பொழுது அதில் நம்முடைய அருமை தோழர் திருமா அவர்களும் தனது பங்களிப்பை மிக சரியாகவும் உறுதியாகவும் செய்தார். குறிப்பாக india கூட்டணி பலப்பட வேண்டும் என்பதிலும், அதேபோல இங்கே தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான இந்த கூட்டணி பலமடைய வேண்டும் என்பதிலும் அவர் காட்டிய உறுதிப்பாடு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல செய்தி. ஒரு கூட்டணி என்று சொல்லுகிற பொழுது எத்தனை இடங்கள் என்பதை காட்டிலும், என்ன தேர்தலுக்கு முன்னாடி பத்திரிகையிலெல்லாம் பார்த்திருப்பீங்க, கதவு திறந்தே இருக்கிறது, வரலாம் அப்படின்னு அழைப்பு வந்தது. எனக்கு அழைப்பு வரல, திருமாவுக்கு அழைப்பு வந்தது. கதவு திறந்திருக்கிறது, வரலாம் என்கிற அழைப்பு வந்தது. அழைப்பை பார்த்து திருமா சொன்னார், கதவை சாத்தி விடுங்கள், வரமாட்டேன் அப்படின்னார். எனக்காக உங்க கதவை திறந்து வைக்காதீங்க, கதவை நீங்க சாத்துவீங்க, ஏ எனக்காக நீங்க கதவை திறந்து வச்சிருக்கிறீங்க, அங்க வரமாட்டேன் அப்படின்னார். இதுதான் ஒரு கொள்கையில் உறுதியாக நின்ற செய்தி. இல்லைன்னா வேற இன்னொரு பக்கமா போகலாம். போறதுக்கு நிறைய இடம் இருக்கு தமிழ்நாட்டில். நாலா பக்கமும் கதவு திறந்துருக்குது, எங்க வேணாலும் போகலாம். போவது பெரிதல்ல, அல்லது இடங்கள் கூடுதலாக வாங்கலாம், அது பெரிதல்ல. அது ஒரு நம்பகத்தன்மை கேள்விக்குறி ஆகிவிடும், கொள்கை கேள்விக்குறி ஆகிவிடும். அதற்கெல்லாம் சிறிதும் இடமளிக்காமல் உறுதியாக இந்த அணியில் நின்று நின்றது மட்டுமல்ல, இந்த அணி வெற்றி பெற வேண்டும் என்பதிலும் உறுதியான முயற்சிகளை மேற்கொண்டதில் நம்முடைய அருமை தோழர் Thirumavalavanக்கு மிகப்பெரிய பங்குண்டு. அவர் குறித்து பல விமர்சனங்கள் வெளியில் பேசலாம். அரசியல் கட்சி என்று இருந்தால் விமர்சனங்கள் செய்யத்தான் செய்வார்கள், அதுவும் தலைவர்களை விமர்சனம் செய்வார்கள். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தோழர் கேபியும் நானும் திருமாவை சந்தித்தோம். என்ன இடதுசாரியில் எங்களை கண்டுகொள்ளவே மாட்டேங்கிறீங்க, நீங்க மாட்டுக்கு ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டு இருக்கீங்களேன்னாப்புல. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, வியப்பா இருந்தது. ஒருபோதும் திருமா நம்மள்ட்ட அந்த மாதிரி சொன்னது இல்லையே, ஏன் நீங்க திடீர்னு இப்படி ஒரு ஏதோ ஒரு வேதனையை வெளிப்படுத்துற மாதிரி சொல்றாரு, ஏன் என்ன விஷயம் என்ன சொல்லுங்கன்னா. சும்மா ஒரு ரெண்டு ஒரு நிமிடங்கள் தான் சந்திப்பு. அப்ப சொன்னாரு, இந்த இது என்னது இந்த ஊடகத்தை பத்தி என்னமோ சொல்லுவீங்களே, சமூக ஊடகமா? ஆ, இந்த சமூக ஊடகத்துல போட்டு அடி அடின்னு அடிக்கிறவனோ நீங்க ஒன்றும் கண்டுக்கிறேன்னாரு. நீங்க அதை பார்ப்பீங்களான்னு நான் கேட்டேன். நீங்க அதை பார்ப்பீங்களான்னு நான் கேட்டேன். பார்ப்பேன்னாரு. நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு. நான் உண்மையில் பார்க்க மாட்டேன், நான் பதிலும் போட மாட்டேன். யாராவது என்கிட்ட சொல்லுவாங்க, உங்களை பற்றி இந்த மாதிரி மனாங்கனியா திட்டி ஒருத்தர் போட்டிருக்காரு, dalit என்கிற வார்த்தையை பயன்படுத்தியதற்காக நான் வாங்கியிருக்கிற திட்டு கொஞ்சம் நெஞ்சம் அல்ல. நான் பார்க்கலானா சொன்னாங்க. அதாவது தேவேந்திர குல வேளாளர்களா? எனக்கு சரியா அதெல்லாம் தெரியாதக்கா தான் கேட்குறேன், உங்களை கேட்டுக்கிறேன். தேவேந்திர குல வேளாளரா? அவர்களுக்கு முத்தரசன் எதிரானவர், எதிராக இருக்கிறார், அப்படி இப்படின்னு போட்டு அடி அடின்னு அடித்து போட்டிருக்கிறதா சொன்னாங்க. போட்டால் போட்டு போகிறாங்க அப்படின்ட்டு நான் திருமாட்டையும் அதான் சொன்னேன், இதை ஏங்க போய் பார்த்துக்கிட்டு வேதனை போடுறீங்க, அதுக்கு எங்க மேலே சார்ஜ் பண்ணுறீங்க? இடதுசாரிகள்லாம் பார்க்கவே இல்லை, எதுக்காக போடுறாங்க என்ன அப்படிங்கிறது இல்லை. அதாவது இந்த இந்த மாதிரியான ஒரு விஞ்ஞான வளர்ச்சியை ஆக்கபூர்வமாக பயன்படுத்துகிற நண்பர்கள் உண்டு, தவறான முறையில் பயன்படுத்துகிற ஏராளமாக இருக்கிறாங்க, நிறையா இருக்கிறாங்க, மனாங்கண்ணி எல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அது அவங்களுக்கு ஒன்றும் வேலை கிடையாது, அது ஒரு பொழுதுபோக்கு மாதிரி போடுவாங்க, கண்டபடி விமர்சிக்கிறது, கண்டபடி எழுதுறது. ஒரு அரசியல் பூர்வமாக அறிவுபூர்வமாக இவைகளெல்லாம் பயன்படுத்த வேண்டும் யாராக இருந்தாலும். மற்றவர்களை குறை சொல்லி தரம் தாழ்த்தி பேசுவது, தரம் தாழ்த்தி எழுதுவது, பரவச் செய்வது என்பது அரசியல் நாகரிகம் அல்ல. அந்த முயற்சியை யாரும் மேற்கொள்ள கூடாது என்பது என்னுடைய பொதுவான வேண்டுகோள், அவ்வளவுதான். பயன்படுத்துகிறவங்கள போய் நம்ம என்ன பண்ண, ஒன்றும் பண்ண முடியாது. ஆகவே இப்படி பலவை வரத்தான் செய்யும். நாம் என்ன முயற்சிகள் எடுக்கிறோம், என்ன நிலை எடுக்கிறோம், எதற்காக நாம் போராடுகிறோம் என்பதுதான் முக்கியம். தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பல் பிடுங்கப்பட்டிருக்கிறதா? பிடுங்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மிருக பலத்தோடு இருந்தார்கள். இன்றைக்கு மிருக பலம் இல்லை, பெரும்பான்மை பலம் இல்லை, மைனாரிட்டி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. என்றைக்கு வேண்டுமானாலும் இந்த ஆட்சி கீழே விழலாம். அஞ்சாண்டு காலம் உத்தரவாதத்தை யாரும் தர முடியாது. நிதிஷ்குமாருக்கு முரண்பாடு ஏற்பட்டால், சந்திரபாபு நாயுடுக்கு முரண்பாடு ஏற்பட்டால் இந்த ஆட்சி கவிழ்ந்து போகிற நிலைமைதான் ஏற்படும். ஆக இப்படி ஒரு பலவீனம் அடைந்திருக்கிறது. பலவீனம் அடைந்தாலும் கூட, தேசிய ஜனநாயக கூட்டணி என்று சொன்னாலும் கூட, அவர்கள் பழைய நிலையிலே தான் தொடர்ந்து செயல்படுவதற்கு விரும்புகிறார்கள். ஏனென்றால் நமக்கு எப்படி ஒரு லட்சியம் இருக்கிறதோ, நோக்கம் இருக்கிறதோ, குறிக்கோள் இருக்கிறதோ, அதே போன்று அவர்களுக்கும் இருக்கிறது. மனு தர்ம ஆட்சி என்கிற அந்த நோக்கம் அவர்களுக்கு இருக்கிறது. வாய்ப்பை பயன்படுத்தி அதை நடைமுறைப்படுத்துவதற்குள்ள அனைத்து முயற்சிகளையும் தொடர்ந்து மேற்கொள்கிறார்கள். கடந்த பத்தாண்டு காலமும் மேற்கொண்டார்கள், இப்பொழுதும் மேற்கொள்கிறார்கள். இன்றைக்கு வக்பாடு சொத்து அது ஒரு பிரச்சனை ஆக்கப்பட்டிருக்கிறது. நிதி ஒதுக்குவதில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்குவதில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக ரயில்வே துறை உள்பட பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. ஆக இந்த பாகுபாடு என்பது தொடர்கிறது. நிதிநிலை அறிக்கை எவ்வளவு மோசமான அறிக்கை என்பதும் அதை கண்டித்து நாம் தனித்தும் கூட்டாகவும் சேர்ந்து ஆர்ப்பாட்டங்கள், இயக்கங்கள் இதையெல்லாம் நாம் நடத்தி இருக்கிறோம். ஆக அதிலிருந்து அவர்கள் இன்னும் மாறவில்லை, தனது நிலையிலேயே அவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே வரக்கூடிய காலத்தில், எதிர்காலத்தில் இப்பொழுது நாம் எப்படி ஒன்றுபட்டு இடதுசாரிகளும் விடுதலை சிறுத்தைகளும் எப்படி இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோமோ அந்த இணக்கம் என்பதும் தோழையும் தோழமை என்பதும் தொடர வேண்டும். தொடர வேண்டும் என்பது மட்டுமல்ல, தொடரும். தொடர்ந்து நாம் பயணம் செய்வோம். நாம் ஏதோ ஒரு குறிப்பிட்ட ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர், நான்கு சட்டமன்ற உறுப்பினர் என்பது அல்ல. அது வரும் போகும், அது ஒரு பெரிய பிரச்சனை அல்ல, ஒரு பெரிய பிரச்சனை அல்ல. கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு சந்தர்ப்பத்தில் நாடாளுமன்றத்தில் ஒரு பிரதானமான எதிர்கட்சியாக விளங்கியது. இன்றைக்கு அந்த எண்ணிக்கையில் அது இல்லை. இதோடு வரலாறு முடிந்து போய்விட்டது என்று பொருள் அல்ல, அது முடியாது. நம்மை பொறுத்த மட்டில் ஒட்டுமொத்த சமூகத்தையும் மாற்றுவதற்கான ஒரு மகத்தான யுத்தத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம், போராடி கொண்டிருக்கிறோம். நம்முடைய இலக்கு பொது உடைமை சமுதாயம், ஒரு புதிய சமுதாயம், ஒரு ஏற்றத்தாழ்வற்ற ஒரு சமுதாயம். அத்தகைய சமுதாயத்தை படைக்க வேண்டும் என்பதுதான் thirumavalavan உடைய கொள்கை, விடுதலை சிறுத்தைகளுடைய கொள்கை. அத்தகைய கொள்கைதான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொள்கை, மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய கொள்கை. அந்த கொள்கையை நோக்கி நாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். எதிரிலே வருகிற இடர்பாடுகள், வேகத்தடுப்புகள், வேகத்தடுப்புகள் தான். வேகத்தடுப்பு வண்டியை நிறுத்திடாது, கொஞ்சம் பிரேக் போட்டு போகணும், அவ்வளவுதான். ஆகவே அந்த வேகத்தடுப்புகளை கண்டு நாம் அச்சப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. நம்முடைய நோக்கம் எந்த இலக்கை அடைய வேண்டும் என்று நோக்கத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோமோ அந்த நோக்கத்தை பெறுகிற வரையில் உறுதியாக ஒன்றுபட்டு நாம் போராட கடமைப்பட்டு இருக்கிறோம். அதுதான் இந்த பிறந்தநாள் விழாவில் நான் சொல்லுகிற வாழ்த்து செய்தியாக நான் கருதுகிறேன். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக சொல்லுகிற கருத்து, ஏராளமான ஏற்றத்தாழ்வுகளை கொண்டிருக்கிற சமூகமாக இந்த சமூகம் இருக்கிறது. நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. பின்னாலே தோழர் பாலகிருஷ்ணன் பேச வேண்டும். அதற்கு பிறகு தோழர் திருமா அவர்கள் ஏற்புரை நிகழ்த்த வேண்டும்.
ஒரு அண்மையில் நடைபெற்ற ஒரு திருமணம், நம்முடைய நாட்டில், எங்கோ அல்ல, நம்முடைய நாட்டில் நடைபெற்ற ஒரு திருமணம். அந்த திருமணத்திற்கான செலவு ஐயாயிரம் கோடி. ஒரே ஒரு திருமணம் தான், ஒரு பையன் ஒரு பொண்ணு தான். அந்த திருமணத்திற்கு செலவு ஐயாயிரம் கோடி. திருமணத்துக்கு அழைப்பு வந்ததா அழைப்பு வரலையான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு அழைப்பு வரலையா? ஓ, நம்ம கேஸ் தான் நினைங்க, அதனால அழைப்பு வராது. அழைப்பு வரல. பலருக்கு அழைப்பு போயிருக்குது, போயிருக்கிறாங்க. வெளிநாட்டிலிருந்தெல்லாம் வந்திருக்கிறார்கள். அந்த திருமணத்திற்கு சென்ற விருந்தாளிகள், அழைப்பு கொடுக்கப்பட்டு அழைத்தவர்கள் திருமணத்திற்கு போயிருந்தா அவர்களுக்கெல்லாம், நம்ம வீட்டிலெல்லாம் கல்யாணம் நடக்கும், நம்ம வீட்டிலெல்லாம் கல்யாணம் நிறைய நடக்கும். ஒரு சின்ன பந்தல் போட்டிருப்போம். சில வீட்டில் சும்மா படுதாவை கட்டி போட்டிருப்பாங்க, சரியாக கூட கீத்து போடாம படுதாவெல்லாம் கட்டி எல்லாம் போட்டிருப்பாங்க. அங்கேயே சமைப்பாங்க, அங்கேயே பந்தி பரிமாறம் நடக்கும். அந்த பந்தலுக்குள்ளேயே, இந்த மாதிரி பெரிய மண்டபத்தில் அல்ல, ஒரு சின்ன இடங்கள்ல நடக்கும். அது மாதிரி நடக்கிற திருமணங்கள் தான் அதிகமான திருமணம். சில வீடுகளில் திருமணத்துக்கு போயிட்டு வந்தால் ஒரு பை கொடுப்பாங்க. அந்த பையில ஒரு சின்ன தேங்காய் இருக்கும். தேங்காய்னா பெரிய தேங்காய், சின்ன தேங்காய் இருக்கும். அதில் ஒரு ரெண்டு வெத்தலை கிடக்கும், ஒரு நிஜாம் பாக்கு கிடக்கும். சில வீட்டில் ஒரு வாழைப்பழமும் ரெண்டு வாழைப்பழமும் போட்டிருப்பாங்க. இந்த கல்யாணத்துக்கு வந்துட்டு போனதுக்கு நன்றி தர்மம் கொடுப்பாங்க, பை கொடுப்பாங்க. இந்த கல்யாணத்துக்கு போனவங்க அந்த விருந்தாளர்களுக்கு கொடுக்கப்பட்ட பரிசு கடிகாரம். ஒரு கடிகாரத்தின் விலை ரெண்டு கோடி ரூபாய். ரெண்டு கோடி ரூபாய் அப்படின்னா அந்த கல்யாணம் எப்படி நடந்திருக்கான்? ஒரு பையன் ஒரு பொண்ணு தான். இந்த பந்தல் நடக்கிறதும் ஒரு பையன் ஒரு பொண்ணு பொண்ணுக்கு தான். அங்கேயும் அதான் தேன்நிலவுன்னு சொல்றாங்க. ரவிக்குமார் போனாரா என்னாருன்னு எனக்கு தெரியாது தேன்நிலவுக்கு. ஏன்னா திருமாவுக்கு கல்யாணம் ஆகலை, அதனால பேச்சுக்கு வேலை இல்லை. திரு தேனிலவுக்கு எங்க போறாங்க? எனக்கு தேனிலவுக்கு நான் போனதில்லை. நான் கல்யாணம் ஆனோடனே கூட அந்த வீட்டில் விட்டு கட்சி ஆட்சி போறேன்னு போயிட்டேன். அப்புறமா வாரேன் வந்து பார்க்குறேன்ட்டு. லண்டனுக்கு போறாங்க தேனிலவுக்கு. அந்த ரெண்டு பேர் மட்டுமல்ல, கணவன் மனைவி மட்டுமல்ல, பெற்றவர்கள் மட்டுமல்ல, ஒரு ஆயிரம் பேர் அழைச்சிட்டு போறாங்க லண்டனுக்கு. அதான் தேனிலவு அப்படி நடக்குது. இது ஒரு வகை வாழ்க்கை. இன்னொரு வகை வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த ரெண்டு வகை வாழ்க்கை. அவ்வளவு பெரிய திருமணம் நடத்துறவர் ஓட்டுக்கு அவருக்கும் ஒரு வாக்கு ஓட்டு தான் இருக்குது. ஒரு வாக்கு ஒரு வாக்கு தான். நமக்கும் ஒரு வாக்கு தான். வாக்கு ஒண்ணுதான், ஆனா வாழ்க்கை ரெண்டாக இருக்கிறது. இதை மாற்ற வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம்.
இதை அடியோடு மாற்ற வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். எங்க வீட்டுல வெறும் சின்ன தேங்காய் கொடுப்போம், நீ ரெண்டு கோடி ரூபாய்க்கு கடிகாரம் கொடுப்போம்னா இது என்னடா வாழ்க்கை? இது இது என்ன நாடு? ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே தேர்தல், வாழ்க்கை ஒன்னா உனியா? அதுக்கு என்ன சொல்ற? ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே சாப்பாடு, ஒரே சட்டை, ஒரே வேட்டி, எல்லாம் கரெக்டு. வாழ்க்கை ஒன்னா இல்லையே, வாழ்க்கை வேறு வேற இருக்குது. வாழ்க்கையை ஒரே வாழ்க்கையை ஆக்குவதற்கான போராட்டத்தை தான் நாம் எடுத்துக் கொண்டு இருக்கிறோம். அதை கண்டு பொறாமப்படலை. அவன் அஞ்சு ஆயிரம் கோடிக்கு கல்யாணம் பண்றான்னு பொறாமப்படலை. இந்த ரெண்டு வாழ்க்கை கூடாது இந்தியாவில், ஒரே மாதிரியான வாழ்க்கை வேண்டும், ஏற்றத்தாழ்வற்ற வாழ்க்கை வேண்டும். அந்த வாழ்க்கைக்கான போராட்டத்தை தோழர் திருமா நடத்தி கொண்டிருக்கிறார். சமத்துவ சமுதாயத்திற்காக நடத்தி கொண்டிருக்கிறார், போராடி கொண்டிருக்கிறார். அந்த போராட்டம் நிச்சயமாக வெற்றி பெறும், உறுதியாக வெற்றி பெறும். ஆகவே நம்முடைய பயணம் இணைந்தே தொடரும் என்பதை தெரிவித்து மீண்டும் thirumavalavan இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நல் வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.